எனவே நீங்கள் எங்கே தொட்டீங்கனாலும் கடைசியில் போய் நின்று தவத்தில் போய் நின்றுக்கும். தவம் வேண்டும், தவம் இல்லாமல் வாய்க்காது. அந்த தவம் ஒரு பிறப்பில் ஈட்டப்படுவது அல்ல. நேற்றும் தவம் செய்தோம், இப்பவும் செய்யணும், மறந்துடாதீங்க. இனிமேலும் செய்யணும், செஞ்சாதான் வாய்க்கும், மறந்துடக்கூடாது. அதனால் இனி இந்த இதான் சொன்ன மாநில சட்டையிலிருந்து உணர்த்துவார்னு சொல்லிட்டார். சரி, இப்போ அந்த சிவம் இவ்வாறு வந்து உணர்த்தும் அப்படின்னு சொல்றார். இப்போ அந்த உணர்த்துகிற தன்மை ஒரே மாதிரி இல்லை. இதுவும் ஏற்கனவே படித்தது தான். பாட்டை சொல்லப்பட்டது என்ன? அதாவது இறைவன் உணர்த்துவது மூன்று முறையில். ஞானிகளுக்கு, அதாவது விஞ்ஞான கலர் என்பவருக்கு உள் நின்று உணர்த்துவான், பிரளயாகலருக்கு முன்னின்று உணர்த்துவான். நம்மளை போல சகலர் என்கிற மும்மலச்சார்புடையவர்களுக்கு நம்மில் ஒருவரை தேர்வு செய்து உணர்த்துவான். அது நமக்கு சகலர்னு பேர். எனவே மும்மலச்சார்புடையவர் சகலர், இருமலச்சார்புடையவர் பிரளயாகலர், ஒரு மலச்சார்புடையவர் விஞ்ஞானகலர். மூவருக்கும் மூன்று வகையாக உணர்த்துகிறான். அதான் அடுத்த பாட்டு பாருங்க. மெய்ஞானம் தானே விளையும் விஞ்ஞானகலர்க்கு, அஞ்ஞான அச்சகலர்க்கு அக்குருவாய் மெய்ஞானம் பின் உணர்த்தும் அன்றி பிரளயாகலர்க்கு முன் உணர்த்தும் தான் குருவாய். முன் ஏற்கனவே தெரிந்த செய்தி பாருங்க. விஞ்ஞான கலர்க்கு ஆணவமலம் ஒன்றே உடைய விஞ்ஞான கலர்க்கு மெய்ஞானம் தானே விளையும். உண்மையான தத்துவ ஞானம் உள்நின்று உணர்த்தும் முறையில் தானே முதல்வன் தன்மையில் விளைவிப்பான். அது என்ன தானே தன்னின் தன்மையில் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க. தன் அதாவது தன்மை அப்படின்னா தன்னை நோக்கி செல்வது. எதுல இருந்தால் முன்னிலைன்னு பேர். தன்மை, முன்னிலை, படற்கை. இது ஆங்கிலத்தில் ஃபஸ்ட், செகண்ட், தேர்டும்பாங்க. முதல் நிலை அப்படின்னா தனக்குள் நமக்குள்ளேயே உணர்த்துவது. முன்ன நின்றுப்பது முன்னிலை பரவுதல்னு பேர். முன் இரண்டாம் இடம்னு பேர். மூன்றாம் இடம் யாரோ சம் எக்ஸ் அங்கிருந்து உணர்த்துவது. எனவே யாரோ ஒருவரை கொண்டு உணர்த்துவது மூன்றாவது நிலை. எனவே தன்னை முன்னிலை படற்கை. எனவே தன்னிலை முன்னிலை படற்கைன்னு இலக்கணம் படித்தோம். அதே தாங்க சொன்னார். விஞ்ஞானகலருக்கு தன்னிலையில் உணர்த்துவான், பிரளயாகலருக்கு முன்னிலையில் உணர்த்துவான், சகலருக்கு படற்கையில் உணர்த்துவான். இது நமக்கு உணர்த்துகிற முறை இதுதான். நீங்கள் எனக்கு அப்படியே தான் உணர்த்துனா நமக்கு அந்த பக்குவம் இல்லை, அப்படி உணர்த்த மாட்டார்.
நம்மளுடைய பக்குவம் நோக்கித்தான் உணர்த்துவார் என்பதை தெளிவாக விளங்கிக்கணும். இதெல்லாம் தெரியாதவங்க தான் என்ன பண்ணுறோம், ஏன் அவர் நம்மளை மாதிரி தான் சாப்பிட்டாரு, நம்ம கூட தானே தூங்குனார், அவருக்கு எல்லாமா தானே இருக்குது, அவர் எப்படியோ குருவாவார்? தட்சணாமூர்த்தி தான் குரு, புரியுதா? நீ எல்லாம் ஆள் ஆளுக்கு சொல்லிட்டு இருப்பான், இவரு குரு அவரு குருன்னு, ஆறு வச்சும் கேட்டாதம்பாங்க. நமக்கு ரொம்ப கரெக்டாக அவர் சொல்லுதான் சரியாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன் நம்ம பக்குவம் அன்றைக்கி அதுதான் தான் இருந்திருக்கும். அதனால் ரைட்டு, நீங்கள் சொன்னது சரிதானுங்க, நீ தட்சணாமூர்த்தி தவிர்த்து நான் எந்த மானிடனையும் குருவாக வணங்க மாட்டேன் அப்படின்னு அப்படியே சத்தியம் செய்து கொண்டு இருமாப்போடு இருப்போம். என்னைக்கா ஒரு நாளைக்கு ஒரு தட்டு தட்டுவார் பாருங்க, அன்னைக்கு தெரியும். அப்போ தான் போடக்க போடக்க எல்லாம் உடஞ்சி உடஞ்சி ஊற்றி அதை காணாமல் போய் அப்புறம் ஒரு நாளைக்கு இல்லை இல்லை நம்ம அன்னைக்கு தவறாக உணர்ந்துட்டோம். அதனால தான் அறிவுக்குள்ளே நின்று அவன் திருத்துறான். திருத்தி திருத்தி வந்து என் சிந்தை இடம் கொள் கையிலாயா, உருத்தெரியா காலத்தே உள்புகுந்து உளமன்னி கருத்திருத்தி, கருத்தை திருத்தி உள்ளிருந்து திருத்துறான், வெளியிருந்து திருத்துவன் அல்ல, உள்ளிருந்து திருத்துபவன். எனவே நாம் நாம் கொண்ட கொள்கை சரி அப்படின்னு இருக்கிற வரைக்கும் அப்படித்தான் தோணும். ஒரு காலம் மா அதை வந்து ஏற்றுக்கிற பக்குவம் இருக்கணுங்க. நான் நான் நேற்று தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனுங்க, மன்னிச்சுங்க, எனக்கு இப்போ தான் அதை சொல்வதில் வருத்தப்படும் வெக்கப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. என்ன போயிருக்குது? ஆமாயா நேற்று சாமி இல்லைன்னு சொன்னால்தான், நேற்று குரு வேண்டான்னு சொன்னால்தான் இன்றைக்கி வேணுங்கிறேன். அது நே ஆமாயா நேற்று அறிவு கம்மியாக இருந்துச்சு வேண்டான்னு, இன்றைக்கி அறிவு விளங்குச்சு வாங்க. ஓ அப்படியா, ஆமாம் முடிஞ்சு போச்சு, என்ன தப்பு இதில்? இன்றைக்கி நீங்கள் பார்க்கிற யாராவது பேசுன மாதிரி பேசுன மாதிரியே இருக்கிறாங்களா என்ன? இல்லையே. அதெல்லாம் ஏற்றுக்கிறதுக்கு மக்கள் பக்குவம் இருக்குது. நாம் சொன்னால் மட்டும்தான் மா ஏற்றுக்க மாட்டாங்களா என்ன? நாம் உண்மை உணர்கிற பொழுது தலைவணங்கி ஏற்றுக்கொள்ளணும். என்னிடத்தில் நேற்று என்னுடைய பக்குவ குறைவு காரணமாக நான் அப்படி இருந்தேன் என்று சொல்வதில் வெக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை, வருத்தப்பட வே- ஆமாயா நேற்று அப்படித்தான் இருந்தேன், இன்னைக்கு கொஞ்சம் உணர்ந்து இறைவன் உணர்த்தி இருக்கிறான், எனவே குரு வேண்டும் தீக்கை வேண்டும் அப்படின்னு சொல்வதில் பிழை இல்லை. இல்லை இல்லைங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ நான் அப்படி சொல்லிட்டேன், இன்னும் கொஞ்சம் நாளைக்கு வேண்டானே சொல்லிடுவோமே அப்படி இருந்தலாமா என்ன? அது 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 பக்குவ முதிர்ச்சி இல்லைங்க. அது வேண்டா ஏதோ ஒன்றை பிடிச்சிக்கிட்டு அதுலேயே நிற்கணும்னு நினைக்கிற தேவையில்லாத பிடிவாதமாக போயிடும், மறந்துடக்கூடாது. எனவே நம்மகிட்ட ஆயிரம் தீங்கு பழைய பழக்கங்கள் தேவையில்லாத நிறைய இருக்கலாம். முதிர்ச்சி அடையும் போது விட்டு விட்டு வர்றோம். ஆமாம் நான் ஒரு நாள் அப்படி இருந்தேன் தானுங்க, அது சொல்ல தப்பு என்ன இருக்குது? இன்றைக்கி நான் அந்த இடத்துல இல்லை, அது நேற்று இருந்துச்சு இன்றைக்கி இல்லை சொல்வதில் ஒன்றும் வருத்தப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அதுதான் வளர்ச்சி, அதுக்கு பேர் தான் பக்குவ முதிர்ச்சின்னு பேர். எனவே மெய்ஞானம் உள்நின்று உணர்த்தும் யாருக்கு? விஞ்ஞான கலருக்கு. அதே மெய்ஞானம் பிரளயகலருக்கு முன்னின்று உணர்த்தும், சகலருக்கு படற்கையில் உணர்த்தும். இதுதான் அந்த பாட்டில் சொல்லப்பட்ட செய்தி. விரிவாக கீழே கொடுத்துக்க பார்த்து கொள்ளுங்க. சரி, அப்படி நீங்கள் சொல்லும் பொழுது இதை அறிந்து கொண்டால் நம்ம வீடு ஞானம் கிடைக்கும்னார். அப்போ வந்து இங்கே ஒரு கேள்வி எழுகிறது. அதாவது பக்குவ முறையில் தான் இறைவன் அறிவிக்கிறான், ஒரே தன்மையில் அவன் அறிவிப்பதில்லை அப்படின்னா ஆம், கண்டிப்பாக பக்குவத்துக்கேற்பத்தான் அறிவிப்பான். அறிவிக்கின்ற முறை மாற்றம் உண்டு என்பதை நினைவிற்கொள்ளுதல் வேண்டும். அடுத்து இன்னொரு வெண்பா சொல்றார் பாருங்க. அறிவிக்க அன்றி அறியா உலங்கள், அறிவிக்க அன்றி அறியா உலங்கள் செரியுமாம் முன் பின் குறைகள் நெறியின் குறை உடைய சொற்கொள்ளார் கொள்பவத்தின் வீடு என் குறைவில் சகன் சூழ் கொள்பவர்க்கு. இந்த பாட்டு நல்ல பாட்டு பாருங்க. உளங்கள் அப்படின்னா உயிர். இங்கே உள்ளம் என்பது நெஞ்ச குறிக்கல, உயிரை குறித்தது. எனவே உயிர்கள் உளங்கள். ஆன்மா எப்படிப்பட்டது? அறிவிக்க அறிவது ஆன்மா. நம்ம முன்னிருந்து படிச்சுட்டே வரோம். நெறியின் தமக்குரிய படிமுறையில் அறிவிக்க அன்றி அறியா, அறிவித்தால் அறியுமே அல்லாமல் ஒன்று போல அறியும் இயல்பென உடையன அல்ல. நம்முடைய அறிவின் லட்சணம் என்ன அப்படின்னா அறிவிக்க அறிகின்ற அறிவு. அது மட்டும் இல்லைங்க, அறிவிக்கிற போதே அறியாது. அது அப்படி இருந்தால் ரொம்ப ரொம்ப புண்ணியம். நமக்கு அப்படி இல்லை, அறிவிக்க அறிவோம், ஆனால் அறிவித்த மாத்திரத்தில் அறிய மாட்டோம். இன்னைக்கு சொன்னாங்களே இது சரிதானா அப்படி கேள்வி வரணும், ஆராய்ச்சி பண்ணணும். இது சரிதானா, எதுக்கு நாலு பேர்த்த கேட்போம், ஏங்க இப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க அப்படி, இதெல்லாம் கேட்டு ஆராய்ச்சி பண்ணி. ஆனால் நீங்கள் எப்போ ஞானத்தை நோக்கிய தேடல் வருகிறதோ அப்போவே கூடவே ஐயமும் வரும். கேட்கணும், கேட்டவற்றை சிந்திக்கணும். சிந்திச்சிங்கன்னா ஐயம் வரணும். அந்த ஐயம் அடுத்து தெளிவாகணும். அப்போ தான் உங்களுக்கு அதில் ஐயமர நீங்கள் அந்த பயணத்தில் போக முடியும். இல்லைன்னா மனதுக்குள்ள ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்குது, கேட்கலாமா வேண்டாமா, கேட்கலாமா வேண்டாமா, என்னமோ சொல்கிறாங்க ஏற்றுக்கலாம், என்னமோ சொல்கிறாங்க அப்படியே போயிடும். அப்படிலாம் இல்லை, என்ன ஐயம் வருதோ அதை தெளிவுபடுத்தணும். கேட்டால் தெளிவு, படித்தா சந்தேகம் வரத்தான் செய்யும். படிக்கவே இல்லைன்னா சந்தேகம் வராது இல்லைங்களா? நன்கு விளங்கி கொண்ட மாணவனுக்கு சந்தேகம் வராது, நல்லா படிக்காதவனுக்கு சந்தேகம் வராது. நாம் ரெண்டும் இல்லையே, அப்போ நமக்கு என்ன வரணும்? சந்தேகம் வரணுமே. ஏதாவது சந்தேகம் இருக்குதா? ஒன்றும் இல்லைங்க, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அப்போ என்னது, சரியாக வாங்கிக்கலன்னு அர்த்தம். இல்லைங்க ஐயா, நீங்கள் அதை அப்படி சொன்னீங்களே, அது ஏன் இப்படி இருந்தால், ஏன் இப்படி இருந்தால் என்ன ஆகும்? இதெல்லாம் தான் நமக்கு நமக்காக அவங்களே கேள்வி கேட்டு அவங்களே பதில் சொல்லிட்டாங்க பாருங்க. அறிவிக்க அன்றி அறியா உலங்கள், எந்த ஒரு உயிராக இருந்தாலும் அறிவித்தால் அன்றி அறியாது. அது எல்லாருக்கும் பொருந்தும். யாருக்கு? சிவஞானிக்கும் பொருந்தும், அதனால் சுந்தரமூர்த்தி சாமி கேட்டார், பெருமான் பாடுன்னு சொன்னோன்னே ஆஹா நம்மளை பாட சொல்லிட்டாரு அப்படின்னு பாடிட்டாரா என்ன? இல்லை, நான் என்ன பாடட்டும், எனக்கு என்ன தெரியும், என்ன பாட சொல்கிறீங்க அப்படின்னு அவர்கிட்டயே திருப்பி கேட்டார். அவர் தான் சொன்னார். அப்போ அவர் இறைவன் முன் தோன்றி இருந்து பாடுன்னு சொன்னார். ஞானசம்பந்தருக்கு முன் தோன்றி நின்று தானே அம்மா அப்பா வந்து பாலை கொடுத்து பாடச் சொன்னாங்க. அப்பர் சாமிக்கு அப்படிலாம் வரலையே, உளுந்தாரு கும்பிட்டாரு, பாடுகிற ஞானம் வந்துருச்சு. அப்போ அவருக்கு முன்னே தோன்றல, உள்ள உணர்த்திருக்கிறான்னு அர்த்தம். நீங்கள் அதெல்லாம் ஆழமாக சிந்திச்சிங்கன்னா தான் அது விளங்கி கொள்ள முடியும். இல்லைன்னா என்னங்க, அங்கே வந்தார் இங்கே ஏன் வரல? அதுதான் சொன்ன, உணர்த்துகிற தன்மை ஒவ்வொரு உயிருக்கும் வேறு வேறு வகையாக இருக்கும். அதான் இங்கே பாட்டில் அதான் சொல்றார் பாருங்க. அறிவிக்க அன்றி அறியா, அறிவித்தால் அறியுமே அல்லாமல் ஒன்றுபோல் அறியும் இயல்பென இயல்பென உடையன அல்ல. ஆதலால் குறைவியில் சகன், அறிவில் குறைபாடு இல்லாத சகக்கடவுளுடைய சூழ் கொள்பவர்க்கு உபதேச மொழியை இன்றியமையாமல் விரும்பி நிற்கும் பிரளயாகலர்க்கு, இருமலம் ஆன்மாக்களுக்கு குறைகள். ஆக அப்போ வந்து முதல்ல இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, உயிர்கள் தாமே அறியக்கூடியன அல்ல, அறிவித்தால் அறியக்கூடிய இயல்பு தான் உயிர்களுக்குரிய இலக்கணம். அந்த வகையில் குறைபாடு இல்லாத சக கடவுளுடைய சூழ் கொள்பவர்க்கு உபதேச மொழியை இன்றியமையாது விரும்பி நிற்கும் பிரளயாகலர்க்கு குறைகள் அறிவித்தால் அறியும் இயல்பு அறி அறிவித்தால் அறியும் இன்றியமையாத உபதேச மொழிகள் முன்பின் செரியுமா முறையே முன்னிலையிலும் பின்னிலையிலும் நிகழும். குறையுடைய சொற்கொள்ளார்க்கு அத்தகைய இன்றியமையாமை உடைய குருவின் உபதேசத்தை வேண்டாத விஞ்ஞானகலர்க்கு கொள்பவத்தின் முதல்வன் அறிவுக்கு அறிவாக நின்று உண்மை அளவில் வீடு என் வீடு வேறு உண்டாகும் என்று அறிவாயாக. இந்த பாட்டில் சொல்லப்பட்ட செய்தி என்னன்னா, விஞ்ஞானகலருக்கு முன் தோன்றி நிற்க வேண்டிய தேவையில்லை, அறிவுக்குள்ளேயே நின்று உணர்த்திடுவான். பிரளயாகலருக்கு முன் தோன்றி உணர்த்துவான், நமக்கு படற்கையில் உணர்த்துவான் என்பது அந்த பாட்டில் சொல்லப்பட்ட செய்தி. எனவே முன்னை பாட்டில் அவ்வாறு சொன்ன அந்த செய்தியைத்தான் இங்கே கொடுத்துருக்கிறார். இப்போ நல்லா சிந்திச்சு பாருங்க. விஞ்ஞான கலர் என்பவருக்கு குரு வடிவமாக அவன் வந்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு நூலும் வேண்டியதில்லை, நூல் தேவையில்லை. வெளியே வந்து தோன் அவங்க கண் அறிவுக்குள் அறிவாக உணர்த்திடுவான். ஆனால் பிரளயாகலருக்கு மானிட சட்டை தாங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. தன்னுடைய உருவத்தையே அருள் வடிவமாக கொண்டு மான் மழுவோடு வந்து நின்று நெற்றிக்கண் உடையவராக சடை உடையவராக முன் தோன்றி உணர்த்துவர்.
நமக்கு நம்மளை போல ஒரு ஆளை கொண்டு தான் உணர்த்துவார். நமக்கு உணர்த்தினா மட்டும் போதாது, நமக்கு நூலும் வேண்டும், உபதேசமும் வேண்டும். உள்ள இருக்கிற விஞ்ஞானங்களுக்கு நூலும் வேண்டியதில்லை, உபதேசமாக தனியாக வந்து உணர்த்த வேண்டியதில்லை, அறிவுக்குள்ளேயே உணர்த்திடுவாங்க. ரெண்டாவது நிற்கிற ஆளுக்கு முன் நின்று உணர்த்தும் போதே முடிஞ்சு போச்சு. நமக்கு உணர்த்தணும், நூல் வேண்டும், உபதேசம் வேண்டும். நூல் மட்டும் போதுமா என்ன? சிவஞான போதம் இருந்தால் போதுமா என்ன? அதுக்கு ஒரு உரை வேணும். சனி பையன் எழுதி கொடுத்துட்டாங்க, உரை மட்டும் போதுமா என்ன? அது சொல்லித்தரக்கு ஒரு வாத்தியார் வேணும். வாத்தியார் வந்துட்டா மட்டும் புரிஞ்சிருவோம் என்ன? இன்னும் வேணும், இன்னும் என்ன வேணும்னு தெரியல. சாமி தருவார், யார் யாருக்கு என்ன வேணுமோ அவங்களுக்கு அதை அதை கொடுப்பார். அப்போ உயிருடைய பக்குவம் ஒரே போல இல்லை அப்படிங்கிறத தான் இங்கே கொடுத்துருக்கிறார். இங்கே கீழே இருக்கிற அந்த குறிப்புகள் கொஞ்சம் ஆழமான குறிப்பு இருக்குது, கொஞ்சம் வேகமாக படிக்கிறேன் பாருங்கள். அடுத்த பத்தி, குறை இன்றியமையாமை. நம்ம குறைனா குறைபாடுன்னு நினச்சிருக்கிறோம். இந்த இடத்துல குறைனா குறைபாடல்ல, இன்றியமையாமை. வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன்று உலகு என்ற திருக்குறளில் வரும் குறை என்பதற்கு பரிமேல் அழகர் இன்றியமையாமை பொருள் என்று எழுதி பயக்குறை இல்லாததாம் வாழும் நாளே என்ற புறநானூற்று தொடரையும் சான்று காட்டியுள்ளார். அப்போ குறை என்ற சொல்லுக்கு இன்றியமையாயன்னு ஒரு பொருள் இருக்குது. ஏன்னா தமிழ் அதாங்க அதுக்குரிய தனிச்சிறப்பு. ஒரு சொல்லுக்கு இடத்துக்கேற்ப பொருள் இருக்கிறது. எந்த இடத்துல கையாளப்படுகிறன்னு பார்த்து பொருள் கொள்ளணுமே ஒழிய நமக்கு தெரிஞ்ச பொருளை வச்சுக்கிட்டு அதில் வச்சு இதுதான் இதுதான் நினச்சி இடர்படக்கூடாது. பாருங்க, அடுத்தது முன்பின் அப்படிங்கிற என்ன ஒரே எழுதி பாரு, முன்னிலையிலும் பின்னிலையிலும். சொல் சூழ் அதாவது உபதேச மொழி, சகன் சகக்கடவுள் இங்கு மானிட வடிவில் உள்ள குருநாதரை குறிக்கும். கொள்பவம் முதல்வன் கொள்ளுகின்ற உண்மை நிலை இங்கு ஆன்மாவின் அறிவுக்கறிவாக நின்ற உண்மை இயல்பு கொடுத்துட்டார். இனி அடுத்த பத்தி பாருங்க. உயிர்கள் தமக்குரிய பக்குவ முறையில் இறைவன் அறிவிக்க அறியும் தன்மை உடையன. அவ்வாறல்லாமல் எல்லா உயிர்களுக்கும் ஒரே விதமாக அறிவித்தால் அறியும் தன்மை உடையன அல்ல. ஆகையால் அறிவித்தால் அறியக்கூடிய குறைபாடு இல்லாத தாமே அறியும் தன்மையுடைய விஞ்ஞான கலர்க்கு இறைவன் உண்மை வடிவான அறிவு வடிவத்தால் உணர்த்துவான். குருவின் உபதேசத்தை உள்ளவாறு உணர முடியாத பிரளயாகலர்க்கு முன்னிலையிலும் சகலர்க்கு மானுட வடிவில் படற்கையிலும் உணர்த்துவான். எனவே பிரளயாகலருக்கு முன்னிலையில் உணர்த்தணும், நமக்கு படற்கையில் உணர்த்தணும் சொல்லிட்டார். சரி, இப்போ இறைவன் தான் உணர்த்துவான்னு சொல்கிறீங்க, உணர்த்துகிறவன் ஒரே மாதிரி உணர்த்த மாட்டான், மூன்று வகையாக உணர்த்துவான்னு சொல்லிட்டீங்க. சரி, இப்போ என்ன சந்தேகம்னு கேட்டால், வந்தது அவர்தான் எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது? குருநாதர் என்பவர் சிவபெருமான் தான் அப்படி எப்படி நான் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு ஒரு பதில் சொல்றாரு பாருங்க. இல்லா முளைப்பாலும் கண்ணீரும் ஏந்திலை பால் நல்லாய் உளவாமால் நீர் நிழல் போல் இல்லா அருவாகி நின்றானை யார் அறிவார் தானே உருவாகி தோன்றானேல் உற்று. ஒரு அழகான உவமை சொல்றார். சொல்லுகின்ற மெய்கண்டார் இரண்டு வயது உடையவர். அவர் சொல்லுகிற உபதேசம் பாருங்க. நல்லாய் தவத்தால் நன்மையுடைய மாணாக்கனே நல்லாய் ஏந்திழை பால் அணிகலன்களை அணிந்த பெண்ணிடத்தில். அடுத்த செய்தி சொல்றார், முளைப்பாலும் கண்ணீரும். ஒரு பெண் திருமணம் அடைந்து கருவுற்று குழந்தை செல்வத்தை பெற்றெடுக்கிறாங்க. அந்த குழந்தை பேற்றுக்கு முன், குழந்தை பேற்றுக்கு பின், அப்படி ரெண்டு பகுதியை வைத்துக்கிட்டிங்கன்னா அது சொல்றார், குழந்தை எடுத்துக்கொண்ட அன்பு காரணமாக தோன்றுகின்ற கொங்கையின் பாலும் கண்ணீரும் ஆகிய இரண்டும் இல்லா உள ஆம். அவள் குழந்தையை காண்பதற்கு முன் இல்லாதவனாய் கண்டபின் வெளிப்பட்டு தோன்றுகின்ற நீர்நிழல் போல், நீரில் நிழல், நீரின் சொல்லார், நீரினுள் நீரின் நிழல் புலப்பட்டு தோன்றாது போலவும். அப்படி என்ன ஊமை? நேற்று வரைக்கும் அந்த பெண்ணிடத்துல பால் வெளிப்படலை, இப்போ எப்படி வந்துச்சு? எங்கிருந்து வந்துச்சு? அந்த குழந்தையின் உருவத்தை பார்த்த உடனே என் குழந்தை பசிக்கிறது அப்படிங்கிற நினைப்பு தாயின் நெஞ்சத்தை போட்டு பிசைவதனால உதிரம் பாலா மாறுது. அப்ப எங்கோ இருந்து வரலையே, உள்ளே இருந்து தானே வந்துச்சு. அப்ப நேற்று வரை அது உதிரம், இப்போது வரும்போது பாலாக மாறுகிறது. இந்த ரசாயன வித்தை தான்ங்க. நீ பக்குவப்பட்டு விட்டால் உன் நெஞ்சுக்குள் இருக்கிற சிவம் உன் உனக்கு உணர்த்துவதற்கு உண்மையுடைய வண்ணம் குருவடிவாக முன்னே வரும். அப்ப இங்கே இல்லாதது வெளிப்பட்டது போல, இங்கே இல்லாதது வெளிப்பட இல்லாமலே இருந்தால் வெளிப்படாது. இருந்துச்சு, அருவா இருந்துச்சு, இப்போ உருவாயிற்று. அதுபோல தான் சிவம் நெஞ்சுக்குள் அருவா இருந்தது, நீ பக்குவப்பட்ட பொழுது உருவாக முன்னே வந்து நிற்கிறது. அதான் பாருங்க, நீரின் நிழல், தண்ணிக்குள்ள நிழல் இருக்குதுங்கிறார். என்ன சயின்ஸ் கண்டுபிடிச்சிச்சான்னு தெரியல.
யாராவது அறிவியல் அறிஞர் இருந்தால் சொல்லலாம். ஆனால் நம்ம சமயம் முன்னையே சொல்லிடுச்சு. நாவுக்கரசரும் இந்த உண்மையை சொல்லிட்டாரு, மெய்கண்டாரும் இந்த உண்மையை சொல்லிட்டார். நீருக்குள்ள நிழல் இருக்குதுன்னு. நீராகி நின்ற நிழலே போற்றி அப்பர் தேவார். அது என்ன நீராகி நின்ற நிழல்? தண்ணி கூட நிழல் இருக்கா? இருக்குது, ஆனால் தெரியாதுங்கிறார். இந்த வரி பாருங்க. நீரினுள் நீரின் நிழல் புலப்பட்டு தோன்றாது போலவும். எப்படி அது தோன்றலைன்னா இல்லைன்னு தானே முடிவுக்கு வரணும். நீங்கள் எப்படி இருக்குதுன்னு எப்படிங்க முடிவுக்கு வந்தீங்க? இது கேள்வி. நீங்கள் நல்லா சிந்திக்கணும். அதாவது நீர் மூலக்கூறுன்னு சொல்கிறோம். ஒரு நீரின் மூலக்கூறுக்கும் அடுத்த நீரின் மூலக்கூறுக்கும் ஒரு இடைவெளி இருக்கணும். இருந்தால் தான் இந்த மீன் நீந்திக்கிட்டு போக முடியும். நீர் மூலக்கூறுகள் இடைவெளி இல்லாது இருந்ததுன்னா என்ன ஆகும்? இந்த மீன் என்ன போகும்? முட்டி மோதி நின்றுக்கு மோதி நீந்திட்டு போக முடியாது அந்த பக்கம். அப்போ நீருக்குள்ளே மீன் நீந்துகிறது என்றால் ஒரு மூலக்கூறுக்கு இன்னும் ஊருக்கு இட ஒரு இடை இது போய் முட்டுச்சுன்னா அது விலகி இடம் கொடுக்குதுல்ல. அப்படி உள்ளே போகிறதுக்கு இடம் கேட்டுத்தானே விலகி விலகி அது நீந்திக்கிட்டு விளையாடி கொண்டு இருக்குது. அப்படி உள்ளே போனால் கண்ணாடி போய் முட்டுது. முட்டுனா அந்த பக்கம் போக முடியல. ஏன்? அந்த அங்கே இருக்கிற பகுதி அடைபட்டு இருக்கிறது, விலகவில்லை, எனவே அடைபட்டு இருக்குது. ஆனால் தண்ணிக்குள்ளே ஊற்றி வச்சிருக்க நீருக்குள்ளே சின்ன சின்ன புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக நீர் மூலக்கூறு இருக்கிறது. ஒன்றுக்கு ஒன்று இடைவெளி இருக்குது. இடைவெளி இருந்தாலே நிழல் இருக்குதுன்னு அர்த்தம். சயின்ஸுங்க அன்னைக்கே சொல்லிட்டாங்க. தண்ணீருக்குள் நீர் இருக்கிறது, நீருக்குள்ள மூலக்கூறு இருக்கிறது, அந்த மூலக்கூறுக்கு நிழல் இருக்கிறது. ஆனால் நிழல் கண்ணுக்கு புலப்படாது இருக்கிறது. அதுபோல் உயிருக்குள்ள சிவம் எப்படி இருக்குது? நீருக்குள் நிழல் போல நம்ம கூட இருக்குது. அவர் இல்லவே இல்லைன்னு நினச்சா நினச்சிட்டு போ. நீங்கள் இடைவெளி இல்லைன்னா ஒரு ஒரு பொருள் ஒரு இடத்துட்டு இன்னொரு இடத்துக்கு நகர்த்த முடியாது. இடைவெளி இருந்தால் தான் நகர்த்த முடியும். நீங்கள் இடைவெளி இருப்பதனால தான் இங்கே இருக்கிற மீன் அந்த பக்கம் போகுது, அங்கே இருக்க இந்த பக்கம் வருது. அப்போ எத்தனை மீன்கள் உள்ளே இருந்தாலும் அதை நீந்துவதற்கு ஒரு மூலக்கூறு இன்னொரு மூலக்கூறுக்கு இடையே இடைவெளி இருப்பதனால தான் நீந்தி செல்கிறது. எவ்வளோ பெரிய சயின்ஸ் அன்றைக்கி விளையாட்டு போகுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி இதுக்கெல்லாம் வந்து ஆய்வு கூடத்துக்கு போய் அதுக்கெல்லாம் அணுக்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணி பார்த்து அப்புறம் சொல்லணும், ஆமாயா இடைவெளி இருக்குது அப்படின்னு சொல்லி. அதாங்க சொல்லார். எனவே இதை தான் குறிப்பு கொடு பாருங்க. நீரினுள் நீரின் நிழல் புலப்பட்டு தோன்றாது போலவும் இல்லா அருவாகி நின்றானை. அதுக்கு என்ன உரை எழுதியிருக்கார் பாருங்க. உயிர்களுக்கு பக்குவம் இல்லாத போது உயிருக்கு உயிராய் தோன்றாமல் நின்றும் பக்குவம் வந்தபோது குருவாய் வெளிப்பட்டு தோன்றுவான். அப்ப நம்ம பக்குவப்படாத போது உள்ளுக்குள்ள மறைஞ்சிருப்பான், பக்குவப்பட்டுட்டா வெளியே வந்துடுவான். அவ்வாறு தோன்றாமல் உயிரெடுத்து அருவாய் நின்ற இறைவன் தானே உருவாகி தோன்றானேல், அவனா நம் மீது இறக்கப்பட்டு வந்து வெளிப்பட்டு வந்து உணர்த்தலைன்னா நாம் எந்த காலத்தும் அவனை உணர இயலாது. அதான் சொல்றார், தானே உருவாகி உற்று தோன்றானேல், அவனே குரு வடிவம் கொண்டு தோன்றாவிட்டால் யார் அறிவார்? அவன் இயல்பை யார் அறிய வல்லார்? ஒருவரும் இல்லை.